இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எபிரேயர் பதிமூணாவது அதிகாரம் ஆறாவது வசனம். கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமாக. எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாளிலும் நீர் எங்களுக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்கும் கிருபைகளுக்கும் இரக்கங்களுக்கும் தயவுகளுக்கும் காருண்யங்களுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. இந்த நாளிலும் அறிந்தும் அறியாமலும் செய்த எந்த பாவமாக இருந்தாலும் இன்னும் ஒரு விசை உம்முடைய ரத்தத்தினால கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்துங்க. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க. காலை தோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறதே. ஒவ்வொரு குடும்பங்களையும் கர்த்தாவே இரவில் நல்ல சுகமான நித்திரையை கொடுத்து விழித்து கொண்டு எழும்பொழுது கர்த்தாவே உம்முடைய சமூகத்தில் உண்டான சகலவித நன்மையினாலும் கிருபையினாலும் ஆசீர்வாதத்தினாலும் நீங்கள் நிரப்புங்க. புதிய கிருபையினால ஒவ்வொரு குடும்பத்தையும் நிரப்புங்கப்பா. கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன் என்ற வார்த்தையின்படி ஒவ்வொரு குடும்பத்திற்கும் நீர் சகாயராய் இருப்பதற்காய் நன்றி செலுத்துகிறோம். சங்கீதம் நூற்றி பதினெட்டு ஆறு சொல்கிறதே, கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லி ஜெபிக்கிற குடும்பத்தின் பட்சத்தில் நீர் இருப்பதற்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசு சுவாமி, மனுஷன் என்ன செய்வான் என்று சொன்னது போல் ஆண்டவரே, மனுஷனால் வருகிற போராட்டங்கள், பாடுகள், வேதனைகள், மனமடிவு உண்டாக்கும் வார்த்தைகள் எல்லா சூழ்நிலையும் கர்த்தர் நீர் மாற்றுவீராக. அனுகூலகம் பண்ணுகிறவர்கள் நடுவில் கர்த்தர் நீர் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் பட்சத்தில் இருப்பீராக. இயேசு சுவாமி, உம்முடைய கரத்தில் ஒவ்வொரு குடும்பங்களையும் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். நீர் ஆசீர்வதிப்பீராக, நீர் கனப்படுத்துவீராக, நீர் மகிமைப்படுத்துவீராக. ஒவ்வொரு குடும்பத்தின் தேவைகளை நீர் சந்திப்பீராக சுவாமி. நீரே சகாயராய் இருந்து ஆண்டவரே ஒவ்வொரு குடும்பத்தையும் நீங்கள் ஆசீர்வதித்து உயர்த்துவதற்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமீன்.